இது வட்டி எனும் தொடரின் இரண்டாவது பாகத்தின் தொடர்ச்சியாகும். ஒரு கதையை பார்ப்போம். அப்போதுதான் வட்டியை பற்றி மேலும் நம்மால் ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். முத்துக்கறை என்ற ஒரு அழகான கடலோர கிராமத்தில் அனைவரும் தன்னிடமிருந்த பொருட்களை கைமாற்றி பண்டமாற்று முறை மூலம் தனது தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டனர். ஒரு நாள் ஒரு படகோட்டி தனக்கு முத்துக்கள் கிடைத்ததாகவும் இதான் அந்த முத்து என்பதாகவும் எல்லோரிடமும் காட்டினான். எல்லோரும் அந்த முத்தை அதிசயமாக பார்த்தார்கள். காலப்போக்கில் முத்து குளிப்பவர்கள் உண்டானார்கள். அவர்கள் சிரமப்பட்டு உயிரை பணயம் வைத்து கடலில் மூழ்கி முத்துக்களை எடுத்தார்கள். அவர்களது கிராமத்தில் காலப்போக்கில் முத்தை தனக்கு பிடித்த பொருளாக வைத்துக் கொண்டார்கள். அதை அவர்கள் விரும்பினார்கள். அன்பளிப்பாக முத்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள். சிறிது காலத்தில் முத்துக்களை கொண்டு வர்த்தகம் செய்ய துவங்கிவிட்டார்கள். காரணம், அவர்கள் அனைவரும் அதனை மதித்தார்கள். முத்து குளித்தவர் அந்த முத்தை வைத்து தனக்கு தேவையான பொருட்களை வாங்கினார். மீனவன் மீன் பிடித்து அதனை விற்று முத்தை பெற்றார். கடைக்காரர் பால் விற்று முத்தை பெற்றார். கட்டட வேலைக்காரர் வீடுகள் கட்டி முத்தை பெற்றார். அனைவரும் உழைத்து முத்துக்களை சம்பாதித்தார்கள். முத்துக்கள் ஒரு வட்டத்தில் சுழன்று கொண்டு இருந்தது.
காலம் கடக்கும்போது அக்கிராமத்தில் மக்கள் பெருகினார்கள். அதைப் போலவே முத்துக்களும் பெறப்பட்டன. முத்துக்கள் அதிகமாக பெறப்பட்ட போது மக்களின் கைகளில் அதிக முத்துக்கள் இருந்தன. ஆனால் மற்ற பொருட்களான உணவு, ஆடை ஏதும் அதிகமாகவில்லை. மக்கள் அனைவரும் அதிகமாக பொருட்களை வாங்கினார்கள். சந்தையில் பொருட்கள் வேகமாக குறையத் தொடங்கின. இதனால் பொருட்களுக்கு குறைபாடு நிலவியது. இதனை சமாளிக்க வியாபாரிகள் பொருட்களை அதிக விலைக்கு விற்றார்கள். மக்கள் அனைவரும் அதிக முத்துக்களை கொடுத்து பொருட்களை வாங்கினர். இப்போது சந்தையில் பொருட்கள் வேகமாக தீர்ந்துவிடும் நிலைமை குறைந்து காலம் உருண்டு ஓடியது. முத்துக்கள் பெறப்படுவது குறைவானது. மக்கள் கைகளில் முத்துக்கள் குறைவாகவே இருந்தன. இதனால் சந்தையில் பொருட்கள் மிக குறைவாக விற்கப்பட்டன. இதனால் வியாபாரிகள் நிலைமையை சமாளிக்க பொருட்களின் விலையை குறைத்தார்கள். மக்களால் இப்போது பொருட்களை வாங்க முடிந்தது. ஒருவர் முத்து கொடுத்து வேறு ஒருவர் சம்பாதித்தார். இங்கு முத்துக்கள் சுழன்று கொண்டு இருந்தன. யாரிடமும் அவை தஞ்சம் புகவில்லை. பொருட்களின் விலையை தீர்மானிக்கும் சக்தியாக முத்துக்கள் விளங்கின. இது மனிதர்களது கைகளில் இருக்கவில்லை. இது ஒரு நல்ல சமூகம். ஒருநாள் அந்த கிராமத்தில் ஒரு மீனவனின் படகு உடைந்தது. அதனை திருத்த அவனிடம் அப்போது முத்துக்கள் இருக்கவில்லை. செய்வது அறியாது திகைத்தான். நண்பர்களிடம் உதவியை கேட்டான். யாரிடமும் உதவி செய்யும் அளவு முத்துக்கள் இல்லை. தனது தேவைகளுக்கான அளவு மட்டுமே அவர்களிடம் இருந்தன. அவன் படகு திருத்தும் அண்ணனிடம் சென்றான். அவரிடம் உதவி கேட்டான். அவரிடம் உதவி செய்யும் அளவு முத்துக்களும் இல்லை. திருத்துவதற்கு தேவையான மூல பொருட்களும் இல்லை. அதற்கான மூல பொருட்களை அவர் முத்துக்கள் கொடுத்துதான் வாங்க வேண்டிய நிலை இருந்தது. இந்த நிலையில் அவனுக்கு தெரிந்த ஒரு பெரியவரிடம் உதவி கேட்டான். அப்போது அந்த பெரியவர் சொன்னார், நான் உங்களுக்கு முத்துக்கள் கடன் தருவேன்.
ஆனால் திருப்பித் தரும்போது கொஞ்சம் கூடுதல் முத்துக்கள் தர வேண்டும் என்று படகோட்டி ஒப்புக்கொண்டான். அப்போது அவனது துன்பங்கள் மறைந்தன. அதன் பிறகு அந்த ஊரில் யாருக்கு துன்பம் வந்தாலும் அந்த பெரியவரிடம் கேட்டுப் பெற்றுக் கொண்டார்கள். அவர் கடன் கொடுத்த நபர்களில் இரண்டு சாரார் இருந்தார்கள். முதல் சாரார் தனது கஷ்டங்களை சமாளித்து தனது நிலைமைகளை சீர்படுத்தி அந்த பெரியவரிடம் எடுத்த முத்துக்களையும் இன்னும் அதிகமாகவும் கொடுத்தார்கள். இரண்டாவது சாரார் தனது கஷ்டங்களை சமாளிக்க முடியாமல் கைப்பிசைந்து நின்றார்கள். அவர்களிடமிருந்து பின்வரும் முறைகளில் வசூல் செய்யப்பட்டன. முதலாவது, திரும்ப கடன் கொடுப்பது. இந்த நேரம் அவர்கள் முதல் தடவை போல் அல்லாமல் இன்னும் அதிகமாக திருப்பி செலுத்த வேண்டியிருந்தது. இரண்டாவது, அவர்களது நிலங்களும் வீடுகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. மூன்றாவது, சில காலங்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டிய நிலை இருந்தது. இங்கு மற்ற மனிதர்கள் அனைவரும் இலாபம் நஷ்டம் என்ற இரண்டையும் முகம் கொடுத்தார்கள். ஆனால் அந்த பெரியவர் இரண்டு நிலைகளிலும் இலாபத்தை மட்டுமே பெற்றார். மற்றவர்களை விட மிக இலகுவாக அவரால் முத்துக்களையும் செல்வங்களையும் உண்டாக்க முடிந்தது. உங்களுக்கு கதை புரிந்ததா? இப்போது கதையில் இருந்து படித்த பாடங்களை பார்க்கலாம். முதலாவது, இதனால் ஏற்படும் தீமை என்னவென்றால், இயற்கையின் கைகளில் இருக்கும் ஓர் அதிகாரம் ஒரு மனிதனின் கைக்கு மாறுகிறது. நாம் பார்த்த கதையின் ஆரம்பத்தில் முத்துக்கள் கிடைக்கும் அளவு இயற்கையின் கைகளில் இருந்தது. இயற்கை அதிகமான முத்துக்களை உற்பத்தி செய்தால் பொருட்களின் விலை அதிகரிக்கிறது. இயற்கை குறைவான முத்துக்களை உற்பத்தி செய்தால் பொருட்களின் விலை குறைகிறது. இந்த இயற்கையின் அதிகாரம் இப்போது அந்த பெரியவரின் கைகளில் வந்துவிட்டது. அவர் அதிகமான மக்களுக்கு கடன் கொடுத்தால் பொருட்களின் விலை அதிகரிக்கிறது. அவர் குறைவான மக்களுக்கு கடன் கொடுத்தால் பொருட்களின் விலை குறைகிறது. ஏற்கனவே மற்ற மனிதர்களை விட இரண்டு மடங்கு அதிகமாக சம்பாதிக்கும் அவர் இதனை பயன்படுத்தி பன்மடங்குகள் சம்பாதிக்கிறார். உலகில் சக்கரவர்த்தியாக மாறுகிறார். இப்போது நியாயமான கேள்விகளுக்கு நிதானமாக பதில்கள் சொல்லும் நேரம். கேள்வி ஒன்று. அந்த பெரியவர் கடனாக கொடுத்தது தான் உழைத்த தன்னுடைய பணத்தை தானே. அவர் ஏன் அதனை இன்னும் ஒருவருக்கு எந்தவித பிரதி பலனும் இல்லாமல் கொடுக்க வேண்டும்? இப்படி எதிர்பார்ப்பது எந்த விதத்தில் நியாயமானது? பதில். முதலாவது, பெரியவரிடம் கடன் கேட்டு வரும் நபர் அவரது துன்ப நேரத்தில் இருக்கிறார். அவருடைய இந்த துன்ப நிலையை பயன்படுத்தி இலாபம் ஈட்டுவது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. இரண்டாவது, பெரியவர் சில காலங்களில் தன்னுடைய கடன் பணத்தை திரும்பப் பெற்று விடுவார். அவர் இழப்பதற்கு எதுவும் இங்கு இல்லை. மூன்றாவது, பெரியவர் தான் கொடுத்த பணத்தை விட அதிகமாக கேட்பதற்கு எந்த உழைப்பையும் இங்கு அவர் செய்யவில்லை. கடன் கேட்டு வந்த நபரின் துன்பம் மட்டும்தான் அவரது மூலதனம். நான்காவது, இது எப்படி இருக்கிறது என்றால், உங்களுடைய நண்பன் ஒரு குழியில் விழுந்து உங்களிடம் உதவி தேடும்போது அவனிடம், நான் உனக்கு உதவுகிறேன், ஆனால் நீ எனக்கு நாளை உனது காலை உணவை தந்துவிடு என்று கேட்பதைப் போன்றது.
ஐந்தாவது, இஸ்லாம் துன்ப நேரங்களில் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ள வேண்டும் என்கிறது. தனது சகோதரனின் துன்பத்தில் இலாபம் தேடும் மனிதர்களை அது நேசிப்பதில்லை. ஆறாவது, இப்போது வேறு ஒருவனுக்கு ஏற்பட்ட துன்பம் நாளை அந்த பெரியவருக்கும் ஏற்படலாம். ஒருவருக்கு ஒருவர் ஒத்துழைப்புடன் உதவி செய்து கொள்வதில்தான் உண்மையான இலாபம் இருக்கிறது. இலாபத்தை பூச்சியத்துக்குள் தேடுவது மடமையாகும். ஏழாவது, அந்த பெரியவருடைய பணம் அவர் சம்பாதித்ததுதான். ஆனால் அதன் சொந்தக்காரன் இறைவன் மட்டுமே. குரானில் இறைவன், இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வுக்கு மட்டுமே பணிந்து வாழ்பவர்களாயிருப்பின் நாம் உங்களுக்கு அளித்திருக்கும் தூய்மையானவற்றை தாராளமாக புசியுங்கள், மேலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள் என்கிறான். அதாவது செல்வத்தின் உண்மையான உரிமையாளன் இறைவன்தான்.
எட்டாவது, திருக்குரான் கூறுகிறது, கஷ்டத்தில் இருப்பவர்களுக்காக அழகிய கடனை அல்லாஹ்வுக்காக கடன் கொடுப்பவன் யார்? அப்பொழுது அதை அவருக்கு அநேக மடங்குகளாக அவன் இரட்டிப்பாக்கித் தருவான். அல்லாஹ் பொருளாதாரத்தை சிலருக்கு சுருக்குகிறான், சிலருக்கு அவன் விரிவாக்குகிறான். அன்றியும் அவனின் பக்கமே நீங்கள் மீட்டப்படுவீர்கள். முடிவான பதில் என்னவென்றால், பெரியவர் சொந்தமாக உழைத்து இருந்தாலும் இங்கு அவர் வட்டிக்கு கடன் கொடுக்க எவ்வித நியாயமும் இல்லை.
கேள்வி இரண்டு. ஒருவர் இப்படி வாதம் செய்யலாம், அதாவது அந்த பெரியவர் வட்டிக்கு விட காரணம் உலகத்தை கட்டுப்படுத்துவதற்காக இல்லை, மாறாக ஒருவேளை அந்த பெரிய பத்து பேருக்கு கடன் கொடுத்தால் மூன்று நான்கு பேர் கடனை திருப்பித் தராமல் விடலாம், கடன் எடுத்தவர் இறந்து விடலாம், ஏமாற்றலாம். அதனால்தான் அவர் இப்படி செய்கிறார். இங்கு ஆறு அல்லது ஏழு பேரிடம் வசூல் செய்யப்பட்டால் அவருடைய மூலதனம் காப்பாற்றப்பட்டு விடுகிறது. மற்றபடி நீங்கள் கூறுவது போல இரண்டு மடங்கு லாபத்தை இங்கு அவர் ஈட்டுவது இல்லை. பதில். முதலாவது, இங்கு கடன் கேட்டு வரும் நபர் துன்பத்தில் இருக்கிறார். அவரிடம் கொடுக்கப்பட்ட தொகையை விட அதிகமாக வசூலிப்பது மேலும் அவரை துன்பத்தின் மேல் துன்பத்தில் ஆழ்த்தக்கூடியது. இரண்டாவது, ஒருவர் கடன் சுமையை இன்னொருவர் சுமப்பது அநியாயமாகும். இதில் எந்த நியாயமும் இல்லை. மூன்றாவது, நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் கடன் அளிக்கப்பட தேவையில்லை, வேறு ஒருவர் கடன் தரலாம். இந்த காரணத்தைக் கூறி எடுத்த கடனை முழுமையாக நிறைவேற்றியவரிடம் அதிகமாக வசூலிப்பது தர்க்கவியலுக்கு முரண் ஆகும். நான்காவது, திருக்குரான் இதற்கு வழிகாட்டியிருக்கிறது. இறைநம்பிக்கையாளர்களே, ஒரு குறிப்பிட்ட தவணையை நிர்ணயித்து நீங்கள் உங்களுக்குள் கடன் கொடுக்கல் வாங்கல் மேற்கொண்டால் அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் அதே வசனத்தின் தொடர்ச்சியில் கூறும்போது, கடன் ஒப்பந்தம் சிறிதாயினும் சரி பெரிதாயினும் சரி தவணை குறிப்பிட்டு அதை எழுதி வைப்பதில் அலட்சியமாய் இருந்து விடாதீர்கள். இதுவே அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு மிக நீதியான முறையாகும் என்கிறது. இதனால் அந்த பெரியவரை யாரும் ஏமாற்ற முடியாது. அவரால் ஏமாற்றும் நபர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் தாராளமாக வழக்கு தொடுக்கலாம். அவரிடம் ஆதாரம் இருக்கிறது. ஆதாரத்துடன் சாட்சிகளும் தேவைப்படும் அல்லவா?
ஐந்தாவது, திருக்குரான் கூறுகிறது, மற்றும் உங்களில் இரு ஆண்களை சாட்சிகளாக்கிக் கொள்ளுங்கள். இரு ஆண்கள் இல்லை என்றால் ஓர் ஆணையும் இரு பெண்களையும் சாட்சிகளாக்கிக் கொள்ளுங்கள். ஏனெனில் அவ்விருவரில் ஒருத்தி மறந்துவிட்டால் மற்றொருத்தி அவளுக்கு அதை நினைவூட்டுவாள் என்பதற்காக. இந்த சாட்சிகள் உங்களால் ஏற்றுக்கொள்ளத்தக்கவர்களாய் இருக்க வேண்டும். சாட்சி சொல்ல வேண்டியவர்கள் சாட்சியத்துக்காக அழைக்கப்படும்போது மறுக்கக்கூடாது என்கிறது. ஆதாரத்தோடு சாட்சியங்கள் வந்துவிட்ட பிறகு அந்த பெரியவருக்கு என்ன கவலை? ஆறாவது, ஆம், பெரியவருக்கு இன்னும் ஒரு கவலை இருக்கவே செய்கிறது. கடன் பட்டவர் மரணித்துவிட்டால். அதனையும் இறைவன் தன் குரானில் விளங்கப்படுத்துகிறான். அன்றியும் கடன்பட்டவர் அதனை தீர்க்க இயலாது கஷ்டத்தில் இருப்பின் அவருக்கு வசதியான நிலை வரும் வரை காத்திருங்கள். இன்னும் கடனை தீர்க்க இயலாதவருக்கு அதை தர்மமாக விட்டுவிடுவீர்களானால் அதன் நன்மைகள் பற்றி நீங்கள் அறிவீர்களானால் அதுவே உங்களுக்கு பெரும் நன்மையாகும் என்கின்றான். மேலும் நபியவர்கள் கூறினார்கள், ஒரு மூமினின் கஷ்டத்தை இந்த உலகத்தில் தீர்த்தவருக்கு அல்லாஹ் கியாமத் நாளில் அவரது கஷ்டத்தை தீர்ப்பான். மேலும் கஷ்டத்தில் உள்ளவருக்கு சுலபமாக்குபவருக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலும் மறுமையிலும் சுலபமாக்குவான். முடிவான பதில் என்னவென்றால், அந்த பெரியவர் நம்பகமான நபர்களுக்கு மட்டும் கடன் கொடுத்து அதனை பதிவு செய்து அதற்கு சாட்சியங்கள் வைத்து அரசாங்கம், நீதித்துறை என்பவற்றிடம் முழுமையான பாதுகாப்பை பெற்றுவிட்ட பின்பும் எதற்காக அவர் இந்த காரியத்தை செய்ய வேண்டும்?
கேள்வி மூன்று. இன்னும் ஒருவர் இப்படி வாதிக்கலாம், அதாவது அந்த பெரியவர் இப்படி வட்டிக்கு விட காரணம் ஒன்று இருக்கிறது. அது என்னவென்றால், அவர் இளம் வயதில் மிகவும் கஷ்டப்பட்டு இருக்கிறார். இளம் வயதில் அவருக்கும் பல தேவைகள், சோதனைகள் வந்திருக்கின்றன. அப்போது அவருக்கு செல்வம் தேவைப்பட்ட போது வட்டி மூலமாகத்தான் அவர் தனது தேவைகளை நிறைவேற்றினார். அந்த வயதில் அவர் அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்ததால்தான் இன்று அவரால் செல்வந்தராக நடமாட முடிகிறது. எனவே அவர் வட்டிக்கு விட காரணம். அப்போதுதான் பலவீனமான ஒரு இளைஞன் தன்னை போன்று செல்வந்தனாக மாற முடியும். அவன் இப்போது உதவி செய்யப்பட்டால் முயற்சி அற்றவனாக மாறிவிடுவான். பதில். முதலாவது, அந்த பெரியவர் இப்போது செல்வந்தராக இருப்பதற்கு அவருடைய கடின முயற்சியும் உழைப்பும் மட்டுமே காரணம். அவருடைய இளமை காலத்தில் கஷ்டப்பட்ட நேரத்தில் அவர் இதனை ஆதரிக்கவில்லை. அவர் கஷ்டப்படுவதை வெறுத்தார். ஏற்கனவே துன்பத்தில் இருந்த அவர் துன்பத்தின் மேல் துன்பத்தை அனுபவித்தார். அது அவருக்கு வழித்தது. அதனை அவர் அப்போது விரும்பவில்லை.
இரண்டாவது, அவருடைய இளமை காலத்தில் கஷ்ட நேரத்தில் ஒருவர் வந்து, இந்தா, இதனை வைத்துக்கொள், உன்னுடைய கஷ்டங்கள் தீர்ந்ததும் நீ இவற்றை எனக்கு திருப்பித் தந்தால் போதும், உறுதியுடன் போராடு என்று கூறியிருந்தால் அவர் எவ்வளவு மகிழ்ந்திருப்பார். இந்த துன்பத்தின் மேல் துன்பத்தை அனுபவித்து இருக்க மாட்டார். மூன்றாவது, அவர் இந்த கஷ்டத்தை அவருக்கு பின்வரும் மக்களுக்கும் கொடுத்து கஷ்டத்தின் சுழற்சியை தலைமுறைகளுக்குள் சுழலவிடாமல் அந்த சுழற்சியை உடைந்தால் மனிதர்கள் மீது நல்ல எண்ணம் கொண்ட ஒரு தலைமுறையை அவரால் உருவாக்க முடியும். நான்காவது, இப்படி நான் கஷ்டப்பட்டேன் நீயும் கஷ்டப்படு என்று கூறுவதால் உலகில் இரக்கமற்ற ஒரு தலைமுறைதான் உண்டாகும். இது வரவேற்க முடியுமான ஒன்றல்ல. மாறாக, நான் கஷ்டப்பட்டது உண்மைதான், என்னைப் போன்று யாரும் துன்பப்படக்கூடாது என்று கூறுவதுதான் ஆரோக்கியமான உலகுக்கு வழிவகுக்கும். இதனால்தான் நபியவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு சதகாவும் எழுநூறு மடங்கு பெருகும், ஆனால் வட்டியில்லா கடன் கழுல் ஹசன் பதினெட்டு மடங்கு மேலான நன்மை கொண்டது என்று. முடிவான பதில் என்னவென்றால், அவர் துன்பத்தின் சுழற்சியை நிறுத்துவது அழகான உலகுக்கு வழிவகுக்கும். கேள்வி நான்கு. இன்னும் ஒருவர் இப்படி வாதிக்கலாம், அந்த பெரியவர் வட்டிக்கு கடன் கொடுப்பதன் மூலம் இளைஞர்களுக்கு வாழ்க்கையின் யதார்த்தத்தை தான் கற்பிக்கிறார். அவர் இப்போது செல்வந்தராக இருக்க இளைஞனாக இருந்தபோது உழைத்ததுதான் காரணம் என்றாலும் மூல காரணம் என்னவென்றால் வாழ்க்கையின் கசப்பை உணர்ந்ததுதானே. அப்படி கசப்பை உணராவிட்டால் எங்கிருந்து அவருக்கு ஊக்கம் பிறந்திருக்கும்? ஆகவே பெரியவர் இங்கு கெட்டவரல்ல, அவர் ஒரு குரு. அவர் வாழ்வின் உண்மை பற்றி மக்களுக்கு பாடம் எடுக்கிறார். பதில். முதலாவது, கஷ்டமான காலங்கள் மனிதனை உறுதிப்படுத்துகிறது என்பது உண்மைதான். ஆனால் அது எப்போதும் உண்மை இல்லை. சிலர் கஷ்டத்தால் நொறுக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றனர். வாழ்க்கையில் போராடுவதை நிறுத்திவிடுகின்றனர். அவர்களால் அதனை தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. இரண்டாவது, ஒருவன் ஒரு பாதாளத்தில் விழுந்துவிட்டால் அவன் வெளியே வருவதற்கு போராடத்தான் போகிறான். இது அவனை உறுதிப்படுத்தும். ஆனால் அந்த பாதாளம் மிக ஆழமாக இருந்து அவன் விழுந்துடனே அவனுடைய கால் உடைந்துவிட்டு இருந்தால், பாதாளம் இன்னும் ஆழமாக இருந்து அவன் விழும்போதே தலை உடைந்து இருந்தால், மேலே இருந்து கொண்டு அவன் வந்து விடுவான். இதுதான் வாழ்வின் கசப்பை உணர்த்தும் எனது பாடம் என்றால் இது நியாயமா? முடிவான பதில் என்னவென்றால், கஷ்டப்படும் ஒரு இளைஞனுக்கு துன்பத்தின் மேல் துன்பத்தைக் கொடுப்பது உண்மையான பாடமல்ல. மாறாக அவனை தூக்கிவிட்டு உதவி செய்து வழிகாட்டுவதுதான் உண்மையான பாடம்.
இறுதியான கேள்வி. இன்னும் ஒருவர் சொல்கிறார், அந்த பெரியவர் வாழ்க்கை நடாத்துவது தனது சேமிப்பை வைத்துத்தான், அது தீர்ந்துவிட்டால் என்ன செய்வது? அவருடைய இளமை காலத்தைப் போல அவரால் போராட முடியுமா? அவருடைய வாழ்வாதாரத்துக்கு யார் பொறுப்பு?
பதில்: முதலாவது, அவர் தன்னுடைய இருப்புக்கு பாதகம் உண்டாகும் வகையில் கடன் கொடுக்க சொல்லப்படவில்லை. இறைவன் திருக்குரானில், நபியே, எதைச் செலவு செய்ய வேண்டும் என்று அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். உங்கள் தேவைக்கு வேண்டியது போக மீதமானவற்றை செலவு செய்யுங்கள் என்று கூறுவீராக. நீங்கள் சிந்தித்து உணரும் பொருட்டு அல்லாஹ் தன் வசனங்களையும் அத்தாட்சிகளையும் இவ்வாறு விவரிக்கிறான். மேலும் கூறுகையில், உலோபியைப் போல் எதுவும் வழங்காது உம் கையை உம் கழுத்தில் கட்டப்பட்டதாக்கிக் கொள்ளாதீர். அன்றியும் அனைத்தையும் செலவழித்து உம் கையை ஒரே விரிப்பாக விரித்து விடாதீர். அதனால் நீர் நிந்திக்கப்பட்டவராகவும் கையில் எதுவுமில்லாது துக் கப்பட்டவராகவும் அமைந்து விடுவீர். மேலும் நபியவர்கள் கூறினார்கள், மேல் கை கொடுக்கும் கை கீழ்கை பெறும் கையை விட சிறந்ததாகும். எனவே இங்கு அந்த பெரியவர் யோசிக்காமல் சிந்திக்காமல் செயல்பட்டு எல்லாவற்றையும் இழந்துவிட ஊக்கம் அளிக்கப்படவில்லை. இரண்டாவது, இன்று அந்த பெரியவர் உதவி செய்தால் நாளை உதவி செய்யப்படலாம். பாகப்பிரிவினை பற்றி இறைவன் குறிப்பிட்டும் போது, உங்கள் தந்தைகளோ அல்லது உங்கள் சந்ததிகளோ இவர்களில் உங்களுக்கு பலனளிப்பதில் நெருங்கியவர்கள் யாரென்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். ஆகவே இவை அல்லாஹ்வினால் உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளன. நிச்சயமாக அல்லாஹ் மிக அறிந்தவனாக ஞானமுடையவனாக இருக்கிறான் என்கிறான். மூன்றாவது, அந்த பெரியவர் முஷாரகாவில் ஈடுபடலாம். முஷாரகா பற்றி பின்னால் கூறப்படும். வட்டிக்கு கடன் கொடுத்து வசூலிக்க முடியுமான அவருக்கு தாராளமாக முஷாரகாவில் ஈடுபடலாம். இந்த பகுதி இத்துடன் முடிவடைகிறது. அடுத்த காணொளியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.